ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பேசின அதே பேசுறாங்க. இந்தி, சமஸ்கிருதம், இது அது, வடக்கு தெற்கு. இன்னும் இந்த பிஞ்சு போன செப்பல அவங்க தூக்கி எறியலீங்க.
எது பிஞ்ச செருப்பு அண்ணாமலை அவர்களே? எங்கள் மொழி உங்களுக்கு பிஞ்ச செருப்பா? அல்லது எங்கள் மொழியின் பாதுகாப்பிற்காக உயிரை விட்ட எங்கள் மொழிப்போர் தியாகிகளின் தியாகம் உங்களுக்கு பிஞ்ச செருப்பா? எவ்வளவு எளிதாக எங்களுடைய மொழி உரிமை போராட்டங்களை எல்லாம், எங்கள் உணர்வுகளை எல்லாம் கொச்சைப்படுத்த முடிகின்றது உங்களால் என்றால் யார் நீங்கள்?
I am always a proud Kannadiga. So till I die, ನನ್ನ ಬಾಡಿದಲ್ಲಿ ಲಾಸ್ಟ್ ಬ್ರೆತ್ ಇರುವ ತನಕ I am a proud Kannadiga.
I am a proud Canadian என்று மேடையில் முழங்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் எங்களது உணர்வுகள் புரியாது. எங்கள் மொழியின் அருமை உங்களுக்கு தெரியாது. தண்ணீர் விட்டா வளர்த்தோம் இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் என்று கூறினானே, நாங்கள் கண்ணீரை மட்டும் விட்டு எங்கள் மொழியை காக்கவில்லை, எங்கள் செந்நீரை கொடுத்து இதை காத்திருக்கின்றோம், காத்துக் கொண்டிருக்கின்றோம், இனிமேலும் கொடுப்பதற்கும் தயாராக இருக்கின்றோம். எங்களது உணர்வு உங்களுக்கு புரியாது. எங்களுடைய மொழியின் அருமை உங்களுக்கு தெரியாது. உணர்வுகளை பாட புத்தகத்தில் படித்து அறிந்து கொள்ள முடியாது. ஏட்டில் படித்து அறிந்து கொள்வதல்ல உணர்வும் உணர்ச்சியும். அது எங்கள் ரத்தத்தோடு கலந்து எங்கள் உதிரத்தின் ஒவ்வொரு அணுவிலும் இருக்கக்கூடியது. அதை பாதுகாக்க, அதை சிதையாமல் காக்க நாங்கள் எங்கள் உயிரையும் கொடுப்போம். உலகில் ஏழாயிரத்தி நூறு மொழிகள் இருக்கின்றது. அவரவர் மொழிக்காக உயிரை விடுவதற்கு எத்தனை பேர் தயாராக இருக்கின்றீர்கள்? ஆனால் என் மொழி தமிழுக்காக லட்சோப லட்சம் பேர் உயிரை கொடுப்போம். உங்களால் முடியுமா? எங்களால் முடியும். என்னால் முடியும். ஏனென்றால் எனக்கு இது வெறும் மொழி அல்ல, என் இனத்தின் உயிர் என்ற மொழி, என் இனத்தின் உயிர் நாடி என்ற மொழி, என் பண்பாடு, அறம், வாழ்வியல் அத்தனையும் என் மொழியில் தான் இருக்கின்றது. என் மொழியை உதாசீனப்படுத்தும் ஒருவன் என் இனத்தை உதாசீனப்படுத்தியவன். என் மொழிக்கு எதிரான ஒருவன் என் இனத்திற்கு எதிரானவன். என் மொழியை அழிக்க நினைப்பவன் என் இனத்தை அழிக்க துடிப்பவன். கொஞ்சம் கொஞ்சமாக சுரணை இழந்து கொண்டிருக்கின்ற என் தமிழ் சமூகமே, எப்பொழுது நீ விழித்தெழப் போகின்றாய்? எங்கே போனது உன்னுடைய தமிழ் உணர்வு? யார் யாரோ வந்து உன்னை கேவலப்படுத்தும் பொழுதெல்லாம் கூட உனக்கு உணர்ச்சி வரவில்லையா? இது என் மொழி, என் சமூகம், என்னுடைய வாழ்வியல் என்ற எண்ணங்கள் எல்லாம் மாண்டு போய்விட்டதா? நாம் யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் நமக்கு எதிராக யாரெல்லாம் காய் நகர்த்துகின்றார்கள் என்பதை கூட ஏன் அறிந்து கொள்ள முடியாமல் அறிவிலியாக இருக்கின்றார்? கண்மூடித்தனமாக ஒரு கட்சியின் பின்னால் ஓடுவது, சாதியத்தை தூக்கி பிடிப்பது, மதவாதத்திற்கு தீனி போடுவது, காசு கொடுக்கின்றார்கள் என்பதற்காக ஒரு கயவனுக்கு கோஷமிடுவது, பதவி கிடைக்கின்றது என்பதற்காக தன்மானத்தை இழந்து நிற்பது, இவையெல்லாம் நம்முடைய பேரினத்தின் வீழ்ச்சிக்கு காரணமாகும் என்று ஏன் உனக்கு தோன்றவில்லை? உலகின் சக்திமிக்க நாடுகளில் முன்னிலையில் இருக்கின்றது இந்தியா, பெருமைப்பட்டுக் கொள்ளுகின்றோம். ஆனால் என் நாட்டின் கட்டை விரல் அளவு கூட இல்லாத ஒரு நாடு என் மீனவர்களை அனுதினமும் கைது செய்வார். உலகின் அதிகார பலமிக்க ஒரு நாடு என்று பிதற்றிக் கொள்பவர்களால் அதை தடுக்க முடியாது. காரணம், கைது செய்யப்படக்கூடியவர்கள் தமிழர்கள். பங்களாதேஷில் இருந்து, ஆப்கானில் இருந்து, பாகிஸ்தானில் இருந்து இங்கு வருபவர்களுக்கெல்லாம் குடியுரிமை வழங்கப்படும். ஆனால் தாயகம் திரும்பிய நம்முடைய ஈழத்து உறவுகளுக்கு இங்கு குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது. காரணம், அவர்கள் தமிழர்கள். ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து கனடாவிலும் ஆஸ்திரேலியாவிலும் லண்டனிலும் ஜெர்மனியிலும் சுவிட்சர்லாந்திலும் அவர்களால் செல்வ செழிப்போடு வாழ முடியும். ஆனால் பூர்வீகமான இந்தியாவில் அவர்களுக்கு குடியுரிமை கிடைக்காது. காரணம், அவர்கள் தமிழர்கள். ஒரு குழந்தை எந்த நாட்டில் பிறக்கின்றதோ அந்த நாட்டின் குடியுரிமையை கோருவதற்கு அந்த குழந்தைக்கு உரிமை உண்டு. ஆனால் தாயகம் திரும்பிய என் ஈழத்து உறவுகள் இங்கு குழந்தை பெற்றுக் கொண்டாலும் அந்த உரிமையை கோர முடியாது. காரணம், அவர்கள் தமிழர்கள். இன்னும் சொல்லிக் கொண்டே போகலாம். நாம் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுகின்றோம், எப்படியெல்லாம் சத்தமில்லாமல் இன அழிப்பு செய்வதற்கெல்லாம் ஆட்படுத்தப்படுகின்றோம் என்பதையெல்லாம் யோசித்து பாருங்கள். இதற்கெல்லாம் சரியான தீர்வு சரியான தலைவர்களை தேர்ந்தெடுப்பது. இதற்கான சரியான தீர்வு சரியான அரசியலை உருவாக்குவது. யார் யாரையோ தலைவன் என்று கொண்டாடுவதையெல்லாம் விட்டுவிட்டு நமக்கான தலைவர்களை உருவாக்குங்கள். அல்லது உங்களுக்குள் ஒரு தலைவன் ஒளிந்து கொண்டிருந்தால் அவனை வெளியே கொண்டு வாருங்கள். உன் இனத்திற்கான தலைவனை நீ உருவாக்கவில்லை என்று சொன்னால், அல்லது உன் இனத்திற்கான தலைமையாக நீயே முன்னெழவில்லை என்று சொன்னால் பிஞ்ச செருப்பாக ஆக்கப்படுவாய். நம் பேரினம் வீழ்ந்து போவதும் மாண்டு போவதும் விழித்தெழுவதும் உயர்ந்து நிற்பதும் உனது சிந்தனையில் தான் இருக்கின்றது. சிந்திப்போம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராம்.